மீன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி பன்னெண்டாம் இடத்துக்கு ராகு மாற போகிறார். ஜென்மத்தில் இருக்கிற ராகு பன்னெண்டாம் இடத்துக்கு மாறுறார். ஜென்மத்தில் இருக்கிறத விட பன்னெண்டாம் இடத்துக்கு மாறுறது மிகப்பெரிய யோகம். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல ராகு வரும்போது தான் வெளிநாடு, வெளியூர் பயணம், இதெல்லாம் வெளிநாட்டில் வேலை, இதெல்லாம் முன்னுரிமை கிடைக்கும். அடுத்தது கேது ஆறாம் இடத்துல, அது மிகப்பெரிய சிறப்பு சிறப்பு. ஆறாம் இடத்துல கே ராகுவோ கேதுவோ இருந்தால் மிகப்பெரிய யோக ஜாதகம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் ராகு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதும் கேது ஆறாம் இடத்துல இருக்கிறதும் உங்களுக்கு மேலே மேலே வெற்றியை கொடுக்கும். இருந்தாலும் ஜென்ம சனி, அதாவது ஏழரை சனியில் ஜென்ம சனி இருக்கிறதுனால எதுலேயும் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆனால் ராகு கேது பயிற்சியினால் மீன ராசிக்கு எந்த பாதிப்பும் இல்லை. பன்னெண்டாம் இடத்து ராகுனால வெளி வெளிநாடு வெளியூர் இது வரைக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் கிடைக்கும் போது ஆறாம் இடத்துல கேது இருக்கிறது உடல்நிலை இது வரைக்கும் பாதிச்சிருந்தால் அது சரியாகும். பகைவர்களே நண்பர்களாக மாறுவாங்க. எல்லா விதத்திலும் ஆறாம் இடத்துல இருக்கிற கேதுவுனால் வெற்றி மேல் வெற்றி தான் கிடைக்கும். பன்னெண்டாம் இடத்து ராகுனால நல்ல ராஜ ராஜயோகம், அதாவது விபரீத ராஜயோகம், வெளிநாடு வெளியூர் பயணம் எல்லாமே கிடைக்கும். ஆனால் ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால மட்டும்தான் அவங்களுக்கு சில பிரச்சனைகள் உண்டு பண்ணாலும் ராகு கேது.